வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். திட்டங்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கான திட்டங்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு ஆறாவது திட்டம் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து மாற்றுத்திறனாளி துறையின் கீழே வெளியிடப்பட்ட புத்தகத்திலிருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மூளை முடக்குவாதத்தால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்காக ஆரம்ப நிலை பயிற்சி மையங்கள் எங்கெங்கே இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. சென்னை மற்றும் திருச்சி மாவட்டங்களில் தொண்டு நிறுவனங்கள் மூலம் இது வந்து செயல்பட்டு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. தசை பயிற்சியாளர், பேஸ் பேச்சு பயிற்சியாளர் மற்றும் சிறப்பு ஆசிரியர்கள் இவங்களெல்லாம் வச்சு பல்துறை நிபுணர்களை கொண்டு இந்த குழந்தைகளுக்கு மூன்று வயதிலிருந்தே இந்த குழந்தைங்களுக்கு மழலை தூண்டுதல் பயிற்சியுடன் ஆறு ஜீரோலேருந்து ஆறு வயதிற்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு ஒருங்கிணைந்த தூண்டுதல் பயிற்சிகள் இதெல்லாமே கொடுத்துட்டு வராதா இந்த இதில் சொல்லியிருக்காங்க. இது யார் தகுதியானவர்கள்? ஆறு வயதிற்கு உட்பட்ட மூளை முடக்குவாதத்தால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் இதுக்கு தகுதியானவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்பயும் போல் இது என்னென்னலாம் நம்ம கொண்டு வர்றோம் அப்படின்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கான தேசிய அடையாள அட்டை மற்றும் பிறப்பு சான்றிதழ். யாரை பார்க்கணும்? சம்பந்தப்பட்ட மாவட்ட மாற்றுத்திறனாளி நல அலுவலகம், அந்த நல அலுவலரை போய் பார்க்கணும். இதில் ஏதாவது குழப்பம் இருக்குது, லேட் ஆகுது இந்த திட்டம் கிடைக்கிறதுக்கு அப்படின்னா, உதவி தனி அலுவலர், மாற்றுத்திறனாளிகள் நல இயக்குநரகம், எண் ஐந்து, காமராஜர் சாலை, சென்னை ஐந்து. தொலைபேசி எண் பார்த்தீங்கன்னா zero double four two eight double four four nine four eight இந்த முகவரிக்கு தொடர்பு கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து இந்த மாதிரி மாற்றுத்திறனாளிகள் சம்பந்தமான தகவல்கள் அறிஞ்சு கொள்ள நம்மளுடைய KARAMKORPPOM யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். பிரபஞ்சனி சிக்ஸ்டீன்ற இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.